ஒரு மனிதனின் தோல்விக்கு காரணம் அவன் சக்தி நிலை குறைவது. அவன் சக்தி நிலை குறைவதற்கு மிக முக்கியமான காரணம் மற்றவர்களின் சக்தி நிலையின் ஆளுமை. எப்படி அந்த ஆளுமை வருது? அவங்களோட பார்வையால. அந்த பார்வையைத்தான் திஷ்டி என்று சொல்வார்கள். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படாதே என்று நமது முன்னோர்கள் கூறுகிறார்கள். அந்த கண் அடியால் வரக்கூடிய திஷ்டிகள் தான் நம் வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, பணத்தடை, ஆரோக்கியமின்மைன்னு அத்தனைக்கும் காரணமே. அதை போக்குவதற்குரிய பல பரிகாரங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு மாதமும் கடைசி நாள், தமிழ் மாதத்தின் கடைசி நாள் என்று யார் ஒருவர் திஷ்டி சுத்தி போடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் எல்லா விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாமல் போகும். ஆடி பிறந்து ஆவணி பிறந்தா எல்லா டாப்பா பிறக்கும். ஆடி கடைசி நாள் இதை செய்யுங்க, ஆவணி சிங்க மாதம் டாப்பா அமையும். எளிய சூட்சமமான பிரியாணி இலை திஷ்டி தோஷ பரிகாரத்தை பதிவு செய்யறேன். முழுசா பார்த்து மறக்காம வரும் சனிக்கிழமை ஆகஸ்ட் 16 கிருஷ்ண ஜெயந்தி, தேய்பிறை அஷ்டமி இரவு இதை செய்யுங்க. செஞ்சுட்டு ரிசல்ட் எங்கிட்ட பதிவு செய்யுங்க. நல்லது நடக்கும். வாழ்க. நமக்கு வெற்றிகள் நடக்கணும்னா முதல்ல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய தோல்வியை நம்ம சரி செய்யணும். ஒரு நல்ல விதை விருட்சமாகணும்னா அந்த விதையை சுத்தி இருக்கக்கூடிய தேவையில்லாததையெல்லாம் களையணும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் நம்ம நல்லது நடக்கணும்னு நினைச்சா முதல்ல நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய தீங்குன்னு சொல்லக்கூடிய எதிர்மறையை, திருஷ்டியை போக்கணும், கழிக்கணும், கண்ணூரை காணாம செய்யணும். அதை செய்யறதுக்கு நான் ஒவ்வொரு மாதமும் நம்ம மக்களுக்கு தொடர்ந்து பதிவு செய்யக்கூடியதான் இந்த பதிவே. வரும் ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை, ஆடி 31, ஆடியோட கடைசி நாள். அந்த நாள்ல காலையில எந்திரிச்சு ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிங்க, பெண்கள் எலுமிச்சை மலத்தை முகத்துல தேய்ச்சி காலையில குளிங்க. காலை மதியம் எதுவும் செய்ய வேண்டாம். அன்னைக்கு பைரவரோட தினம் அப்படிங்கிறங்காட்டிக்கு பைரவருக்கு முடிஞ்சா கோயில்ல போய் தேங்காய் பூசணிக்காய் விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்யுங்கள். அதை செய்ய முடியாதவங்க பரவாயில்ல, அன்று இரவு வீட்டுக்கு வந்து முதல்ல ரெண்டு கையில நவதானியத்தை எடுத்து நவகிரக தோஷங்களும் என்னை சுத்தி இந்த ஆடி மாதத்துல வந்த அத்தனை விதமான தோஷங்களும் சரியாகணும்னு பிரார்த்தனை பண்ணி 9 முறை தலையை இப்படி சுத்தி அந்த நவதானியத்தை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியே போட்டுருங்க. சாக்கடையில போடலாம், பறவைகளுக்கு போடலாம், தண்ணியில போடலாம், அல்லது மடிச்சு வச்சு அடுத்த நாள் கொண்டு போய் தூரமா போட்டுருங்க. அதை பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல எடுத்து ஓம் ரிங் நசி அப்படின்னு சொல்லி அந்த பிரியாணி இலையில அப்படின்னு எழுதி அந்த பிரியாணி இலையை இப்படி எரியுங்க. அந்த மாதத்துல முழுவதும் வரக்கூடிய ஆடி மாதத்துல உங்களுக்கு முழுசும் இருக்கக்கூடிய அத்தனை விதமான திருஷ்டி தோஷங்களும் இந்த பிரியாணி இலையின் மூலிகைகள் மூலமாக அழிஞ்சு போகட்டும், களைஞ்சு போகட்டும், கருகி போகட்டும்னு அதை முழுசா எரிச்சு உங்களோட திருஷ்டிகளை போக்கி விடுங்கள். அதற்கப்புறம் பாத்ரூமுக்குள்ள போய் ஒரு கையளவு கல்லுப்பு எடுத்து குளிக்கிற தண்ணியில போட்டு அந்த தண்ணியில குளித்துட்டு வந்து ஒரு தீபம் ஏற்றி நெற்றி முழுவதும் திருநீர் அணிந்து கொள்ளுங்கள். இரவு படுக்க போகும்போதும் ஓம் ரிங் நசி நசி 27 முறை எழுதிட்டு படுங்க. அடுத்த நாள் ஆகஸ்ட் 17 ஆவணி 1 டாப்பா தொடங்கும். உங்களோட அத்தனை விதமான செல்வ சூட்சம மாற்றங்களும் கிடைக்கும். ஆவணி மாதமே வளர்ச்சியின் மாதம். ஆவணி மாதம் விநாயகர் மாதம். ஆவணி மாதம் வெற்றியின் மாதம். அந்த மாதத்துல உங்களுக்கு எல்லா வெற்றியும் கிடைக்கணும்னா ஆடி கடைசி நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆபீஸ் தொழில் வச்சிருக்கிறவங்க உங்களோட கடையில தேங்காய் மேல கற்பூரத்தை பற்றி கடை முழுதும் சுத்தி வந்து கடைக்கு வெளியே உடையுங்க. அதற்கப்புறம் எலுமிச்சை மரத்து மேல கற்பூரத்தை வச்சு கடை முழுவதும் வந்து எலுமிச்சை மரத்தை வெளியே போட்டு ஒரு மிதி மிதிங்க. அதற்கப்புறம் பூசணிக்காயை உண்டில் மாதிரி ஓட்டை போட்டு அதுக்குள்ள குங்குமம், காசு, உப்பு, கொஞ்சோண்டு கற்பூரம் போட்டு க்ளோஸ் பண்ணி மேலே ஒரு பெரிய கற்பூரத்தை வச்சு சுத்தி வந்து வாசல்ல போட்டு உடைச்சிட்டு அதை ஒதுக்கி வச்சிடுங்க. இரவு வெளியே வரும்போது உங்க கடை முழுவதும் மஞ்சள் கல்லுப்பை தெளிச்சு விட்டுட்டு அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதங்கள் ஏற்படும். இதை எல்லாருமே வரும் சனிக்கிழமை செய்து பாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. மறக்காம செய்யுங்க. யார் இதை செய்ய போறீங்க? டாப் அப்படின்னு சொல்லுங்க. ஆவணி மாதம் டாப் அமையட்டும். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனிக்கிழமை நான் சென்னையில் இருப்பேன். சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற வியாபார தடையை சரி செய்யக்கூடிய, வியாபார கடனை சரி செய்யக்கூடிய, வியாபாரத்துல கோடிகளை குவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இப்ப வியாபாரத்துல ரொட்டேஷனே இல்லைங்க பணம் அப்படின்னாலும் பரவாயில்ல, வாங்க ஞாயிற்றுக்கிழமை நான் ரொட்டேஷன் பண்ணித்தரேன், வெற்றியை உருவாக்கி தரேன், பிசினஸ்ல உச்சத்தை தொட முடியும். தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் வந்து என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்க்கையின் வியாபார யுக்தியையே மாற்றி தருகிறேன். வெற்றி நிச்சயம். ஆகஸ்ட் 22, 23, 24 ஆனந்த ரகசியம் என்கின்ற அற்புதமான தெய்வீகமான பயிற்சி வகுப்பு கோவை ஆனைக்கட்டில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பிருக்கக்கூடிய அனைவருமே வந்து கலந்து கொண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க. வரும் ஆகஸ்ட் 25ஆம் தேதியிலிருந்து EFT அப்படின்னு ஒரு தெரப்பி கிளாஸ் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
நம்மளோட பிரச்சனைகளுக்கு எப்படி திஷ்டி காரணமோ அந்த திஷ்டியால நமக்கு மன அழுத்தம், மனக்கவலை, மன பயம் வந்துடும். அது வந்துச்சுன்னா எல்லா பிரச்சனையும் வந்துடும். அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க போக்கணும் அப்படின்னா உங்க உடம்புல சில முக்கியமான சக்கர இடங்கள் இருக்கு. அதைய EFTங்கிற எமோஷன் மூலமா தட்டி தூக்கிடலாம். உங்களோட பிரச்சனையை தட்டி தூக்க முடியும். இந்த பயிற்சியில கலந்து கொண்டால். இது அற்புதமான 11 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. வாட்ஸ்அப்லயே நீங்க கற்றுக்கொள்ள முடியும். 11 நாள்ல உங்களோட ஸ்ட்ரெஸ் காணாம போகும். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க. அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.